அதுவும் இவங்க ஓனர் கிடையாது, வித்துட்டாங்க. இப்போ இவங்க தான் ஓனர். என்னதான் இருந்தாலும் நம்ம கேட்டு தான் ஆகணும். அப்போ அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, இந்த செகண்ட் டே நான் உன்னை நினச்சேன்னா எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வெளியே போட்டுருவேன் அப்படின்னு சொன்னாங்க.
பொருளுமே வந்து நாங்க ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா
ஏன் நாங்கள் ஒவ்வொரு பொருளும் வாங்கி போட்டது. அப்படின்னா தானேங்க ஒரு வெறி வரும். இவ்வளோ கஷ்டப்படுறோம், இப்பயும் வாடகை வீட்டில் தான் இருக்கோம், இப்பவும் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். ஒரு பிள்ளைய கேக் வெட்ட விடாமல் அந்த நைட்டில் பொருளெல்லாம் தூக்கிட்டு போக சொல்லி வச்சுட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க.
அவங்க பாத்திரத்தெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு எங்க போறதுன்னு தெரியாம உட்காந்துட்டு இருந்தாங்க.
வெளியில் எல்லா பொருளையும் வெளியில் வாசலில் போட்டு அடுத்த நாள் வீடு தேடி, அடுத்த நாள் கிடைக்காம அதுக்கு அடுத்த நாள் போய் வீடு தேடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் டூ கே கப்பிள் Mani Madhu. நிறைய பேர் ரொம்ப நாளாக நாங்கள் வீடு மாற்றினதுக்கப்புறம் ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான விளாக் தான். எதுக்காக வீடு மாறணும், எங்கே இருக்கும் அப்படின்றதெல்லாம் கடைசியில் சொல்கிறோம். இந்த வீடு எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு ஃபுல்லாக பாருங்கள். ஸோ சிம்பிளாக தான் இருக்கும், இருந்தாலும் ரெண்ட் அமௌண்ட் வந்து அதிகங்க. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம். அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் காரில் நம்ம வெளியில தான் நிப்பாட்டிக்கணும், பைக்கு மட்டும் உள்ளே நிப்பாட்டிக்கலாம். ஸோ ஓகேங்க, உங்களுக்கு முன்னாடியிலேருந்து அப்படியே ஃபுல்லாக உள்ள வரைக்கும் காட்டுறோம், எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம கார் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிற்கும். பைக்லாம் இப்படி உள்ளே நிப்பாட்டிக்கலாம், இந்த வழியாக தான் உள்ளே வரணும். அப்புறம் அது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது.
ஸோ நம்மளோட வீடு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு.
இங்கே வந்து இன்னைக்கு காலையில் துவைச்சா மது ட்ரெஸ்ஸு, ஸோ அதனால் இங்கே போட்டிருக்கோம். உள்ளே போகலாமா? உள்ளே போன ஸ்டார்டிங்கில் வந்து இந்த இடத்துல ரெண்டு சேர் போட்டு வச்சுருக்கோம், யாராவது வந்தால் சரி உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இங்க வந்து ஒரு ரூம் மாதிரி சும்மா.
இது ஒரு ரூம் மாதிரி, சும்மா உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த இடத்துல ஒரு ரூம் மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கண்ணாடி வச்சுருக்கோம். இது எதுக்கு சொன்னாங்க மது?
இது வந்து திருஷ்டி, கண் திருஷ்டி படாதுன்னு.
திஷ்டிக்காக.
அது நம்ம எல்லாருமே மாட்டியிருப்போம் வீட்டுக்கு முன்னாடி வந்து.
ஆ அப்புறம் இந்த இடத்துல வந்து எங்களோட ஷூ ரேக்கு, செப்பல்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் இந்த இடத்துல வந்து எனக்கு இது எப்போ கொடுத்தது, எத்தனையோ வருடத்துக்கு முன்னாடி, எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மாவுக்கு வந்த கிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன்.
இது எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி இருந்து உங்க வீட்டுல இருக்கு.
ஸோ இந்த இடத்துல சும்மா ஸ்டைலாக வச்சுருக்கோம். அப்போ உள்ளே போனோம்னா
இதான் ஹால்.
கிச்சன்லேருந்து வரலாம், கிச்சன்லேருந்து. ஸோ இது வந்து கிச்சனு, ஃப்ரிட்ஜு வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே வந்துட்டு ஃப்ரிட்ஜ் டூர்லாம் வேணாம், நம்ம மொத்தமாகவே காமிச்சிடலாம்.
ஃப்ரிட்ஜ் டூர் போடுவோமா?
இங்கே வந்து மாவு, காய்கறி வைக்கிறதுக்கு,
காய்கறி, ஸ்நாக்ஸு, இந்த பிஸ்கெட்,
உருளைக்கிழங்கு, ஸ்நாக்ஸ்லாம் வச்சுருக்கியா அதில்? இதெல்லாம் மது சாப்பிட்றது, வறுக்கி பிஸ்கட்டு, இதெல்லாம் முறுக்கு, இதெல்லாம் மது சாப்பிட்றது இதெல்லாம்.
முறுக்கு, அதெல்லாம் வந்து அவ சாப்பிடுறது.
அப்புறம் இந்த இடத்துல இதெல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். இது இது மட்டுமே நாலாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணான்னு தெரியல.
அங்க கொட்டி வச்சிருக்கிறதெல்லாம்
ஃபோன் வருது, ஒன் செகண்ட். நீங்கள் ஃப்ரிட்ஜில் அவ்வளோதான் வச்சுருக்கோம். இந்த இடம்லாம் வந்து இன்னும் சுத்தம் பண்ணல. அப்புறம் இது வந்து மதுன்னு சொல்லிட்டு இது எதுக்கு கொடுத்தாங்க, சும்மா வச்சுருக்கோம்.
இதெல்லாம் எங்க வைக்கிறதுன்னு தெரியாம வச்சிருக்கோம்.
அப்புறம் இது வந்து இதுவும் ஒரு கிஃப்ட் மாதிரி வந்து இதுக்குள்ளே என்னடி வச்சிருக்க?
இது அந்த இதுங்க, அந்த போட்டோ வருமே இதுதான்.
ஓஹோ, இந்த ஃபோட்டோவா? அப்புறம் இது வந்து காய்கறி கூட மது அங்கே இருக்கும் போது அடிக்கடி இதை எடுத்துகிட்டு போவா. இப்போ அதுக்கு வேலை எல்லாம் போச்சு, வேலை எல்லாம் போச்சு.
இங்க வந்து இதுக்கு வேலையே இல்லை. என்னோட ஃபேவரட் கூட இது.
அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து இவ்வளோதான் வைக்க முடியுது தட்டு. அப்புறம் பாதியெல்லாம் இங்கே வச்சுருக்கோம்.
இதெல்லாம் இப்ப கழுவுனதுங்க, காலையில கழுவுனது.
இது கழுவுனது. அதுக்கப்புறம் இங்கே வந்து இது வாங்கினோங்க ஆரோ.
ஆறு
இல்லைன்னா தண்ணி போய் கீழே போய் தூக்கிட்டு வரணும்ல.
தேர்ட்டீன் தௌசண்ட்
மது வந்து கீழே போய் தூக்கிட்டு வரணும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு மேலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் நான் தூக்கணும், அவ என்னைய போட்டு படுத்திடுவான்.
மது இல்ல அவரு.
அதுக்கப்புறம் இது வந்து இங்கே கழுவுல
பாத்திரம் என்ன கழுவல, ஏன்னா இன்னைக்கு காலையில வந்து ஒரு சம்பவங்கள் ஆகிவிட்டது.
ஒரு சம்பவம் ஆயிடுச்சு துவைக்கும் போது. அப்புறம் இதெல்லாம் இங்கே வச்சிருக்கா. அதுக்கப்புறம் தம்பிக்கு எனி டைம் இந்த இடத்துல வந்து பால் காலையில் வாங்கினா அப்புறம் தம்பிக்கு அப்பப்போ சூடு பண்ணி கொடுக்கறக்கு. அப்புறம் எப்பயும் போல் இது வந்து தண்ணி எப்பயுமே பிடிச்சி வச்சிருப்போம்.
இது வந்து ஆரோ வாட்டர் தான் இதுல புடிச்சு வச்சிருக்கோம்.
ஏன்னா
ஏன்னா திடீர்னு கரண்ட் நின்னு போச்சு, இல்ல இங்க வந்து அடிக்கடி மோட்டர்ல தண்ணி தீர்ந்து போகும்.
ஏன்னா இப்போ நீ தான் சுத்தி காமிக்கணும் கிச்சனை.
அதான் மோட்டர்ல வந்து த இங்க வந்து எண்ணெய் வகைகள், உப்பு, மேல வந்து மோட்டர் வந்து அடிக்கடி தண்ணி வந்து தீர்ந்து போயிரும் சின்டெக்ஸ்ல.
அப்புறம் அங்கே என்னென்ன வச்சிருக்க? என்ன மோட்ரு?
அதனால வந்து திடீர்னு இதுல வராம போச்சுன்னா அப்புறம் நம்ம குடிக்கிறக்கே தண்ணி இருக்காதுல்ல. அதனால இதுல வந்து அதுல மூணு ஆரோ ஃபுல்லானாதான் இதுல ஒரு தவளை ஆகுது.
ஆமா. அதுக்கப்புறம் பாத்திரம் இதெல்லாம் அது ஆசைப்பட்டு எதில் ஆர்டர் பண்ணி வாங்கின இதெல்லாம்
இங்க ஃபுல்லா பாத்திரங்கள், இங்க ஃபுல்லா மளிகை சாமான்கள், அமேசானு, மீஷோ எல்லாத்துலயும் வாங்குறதுதான்.
அமேசான் அமேசான் மீஷோ இந்த மாதிரிலாம். அப்புறம் அப்புறம் இங்கே வந்து இட்லி ஃபேமிலி நிறைய பேர் வந்தாங்கன்னா அதில் இட்லி வைக்கிறதுக்கு.
அது எங்க அம்மத்தாவோடது,
அப்புறம் அது வந்து ஒரு அடுப்பு, ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால்.
அது எங்க பாட்டியோடதான், இது எங்க அம்மாவோடது.
அதுக்கப்புறம் இது இது வந்து சீர் வந்தது.
இந்த இந்த குடத்துல வந்து ஒரு பிளாஷ்பேக் இருக்கு மாமா.
என்னது?
அங்க ஒரு குடம் இருக்குல்ல, சில்வர், இந்த சில்வர் குடம் இருக்குல்ல, இந்த குடத்துல வந்து என்ன பிளாஷ்பேக்னா, அந்த குடத்தை எங்க அம்மா தனியா வரும்போது எங்க பாட்டி எங்க அம்மாக்கு வாங்கி கொடுத்தது.
எந்த குடம்? சில்வர் குடமா? ஆ ஆ ஆ
நம்ம தனியா வந்தோம் தெரியுமா, அப்ப வந்து எங்க அம்மாட்ட இருந்து நான் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியே இங்கே கொடுத்துட்டாங்க. சரி, ஓகே.
அடுத்து நம்ம புள்ள தனியா போகும்போது அவளுக்கு.
ஆ ஓட்டை விழுந்துரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபோட்டோ மாட்டி வச்சுருக்கோம். என்ட்ரன்ஸ் கிச்சனுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா, இங்கே மது, இங்கே நான், அப்புறம் இங்கே நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம். டிவி மாட்டி வச்சுருக்கோம். டிவி காப்பிரைட் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. இது வந்து வேறு வீடு மாற்றினதுக்கப்புறம், வேறு ஏரியா மாற்றினதுக்கப்புறம் இங்கே ஒரு செட்டாக பாக்ஸ் வாங்க, அதனால செட்டாக பாக்ஸ் இங்கே மாட்டியிருக்கோம். அப்புறம் இங்கே ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே வந்து சாமி ரூம், சாமி ரூம் இந்த இடத்துல வந்து
இங்க வந்து அப்படியே சாமி, இங்க வந்து இங்க வந்து ஸ்கிரீன் போடலான்னு இருக்கோம். இப்படி ஸ்க்ரீன் போட்டுட்டு இது ஃபுல்லா அப்படியே சாமி இது பண்ணணும்.
ஸ்க்ரீன் போடணும். அங்கே மேலே கேமரா இதெல்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் இந்த இடத்துல வந்து எங்களோட லைட்டிங்ஸ்லாம். இது வந்து நான் டெக்கரேட் பண்ணது எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். நாங்கள் ஒரு five thirty five o'clock எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் கொஞ்சம் மைமைன்னு இருக்கும். தம்பி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது எங்கக்கா ஆர்டர் பண்ணீங்க எங்கக்கா ஆர்டர் பண்ணீங்கன்னு. எங்கே ஆர்டர் பண்ண?
இது வந்து அமேசான்ல ஆர்டர் பண்ணோம். இதுல இந்த வீடியோல ஒரு நிமிஷம் காமிங்களேன். இதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துடும்.
ஆ சர்ச் பண்ணீங்கன்னா வந்துடும். எதில்?
இது வந்து டூ தௌசண்ட் சம்திங் அமேசான்ல.
அமேசானில். இதை நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, இப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
இது வந்து இது வந்து இப்படி வந்து இங்க பாருங்க, இது வந்து இப்படி ஆடும்.
ஆ ஆடு உங்க தம்பி பாப்பா அதை போட்டிங்கன்னா அதில் போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு ஆடிக்கும்.
இது வந்து அது பாட்டு காத்துக்கு ஃபேன் காத்துக்கே இது இப்படி இப்படி ஆடும்.
ஆ அதுவே ஆடிக்கும்.
அவன் முக்கால்வாசி இதுல தானே தூங்குறான்.
இப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு நீங்கள் அமேசானில் போட்டிங்கன்னா அது வந்துடும். அதுக்கப்புறம் வந்து எங்களோட குரு அடிக்கடி மந்த்லி மாற்றக்க இடையில மாட்டணும், நல்லதே நடக்கும்னு போட்டிருக்காரு.
குருவை தான் மாட்டுறக்கு இடம் இல்லாம வச்சிருக்கோம்.
நடக்கட்டும். மா மந்த்லி ஒன் டைமாவது போயிடுவோம்ல அங்கே.
முருகர் ம் முருகர்
அப்புறம் முருகர் இந்த இடத்துல காலாண்டர் இதுவும் மாட்டணும்.
முருகர் சிலை வாங்கணும்னு ரொம்ப நாளா ட்ரை பண்றோம், ஆனா கிடைக்க மாட்டேங்குது.
ரொம்ப நாள் ஆசை வாங்கணும். அப்புறம் அதோட மிஷின் இந்த இடத்துல இன்னும் இங்கே வந்ததுக்கப்புறம் இன்னும் தைக்கல.
இதுக்கு வந்து ஒரு சுவிட்ச் பாக்ஸ் வைக்கணும்.
சுவிட்ச் பாக்ஸ்.
இந்த பிளக் வந்து அதுக்கு பத்தல.
ம் இந்த இடத்துல வந்து எங்களோட சாவி வாட்ச் இதெல்லாம் இந்த இடத்துல வச்சுருப்போம் எப்போவுமே. அப்புறம் இந்த இடத்துல வந்து
ஆ அப்புறம் வந்து இந்த குஷன் எங்க வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த குஷன், இந்த சோஃபாவை எங்க வாங்குனீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த சோஃபா வந்து ஒரு பிளாஷ்பேக் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு தடவை காலேஜ் போயிட்டு வரும்போது இந்த ரோட்டோரத்துல போட்டு விற்பாங்கல்ல, அங்கதான் வந்து இந்த சோஃபா வாங்கினோம். அவங்க வந்து ஒரு குஷன் கொடுத்துருந்தாங்க. ஒரு ரெண்டு வருஷம் கூட அந்த குஷன் தாங்கல, கிழிஞ்சு போச்சு. எல்லாம் நாலு நேரம் கிழிஞ்சு பஞ்செல்லாம் வெளியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த குஷன் மட்டும் நாங்க நான் இந்த சோஃபாவோட அந்த பழைய குஷனோட ஃபிஃப்டீன் தௌசண்ட் சொல்லி வாங்கினோம் ஏமாமா.
ம்
அதுக்கப்புறம் இந்த குஷன் மட்டும் வேணும்னு சொல்லிட்டு
அதுக்கு தனியாக ஏழாயிரம் ரூபாயோ எட்டாயிரம் ரூபாயோ ஒன்பதாயிரம் ரூபா.
ஒன்பதாயிரம் ரூபா இந்த குஷன் மட்டும் ஒன்பதாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு, அது என்னது எம்ஜிபி எம்ஜிபியில வந்து இந்த இந்த இதுக்கு இந்த ஒரு குஷன் மட்டும்தான் இருந்தது இந்த சைஸுக்கு, அதனால வாங்கிட்டு வந்துட்டோம்.
இது மட்டும் எம்ஜிபி கிட்ட எம்ஜிபியில் தான் வாங்கினமே. சரி வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹேண்ட் வாஷ் நம்ம ப்ரஷ் பண்ணிட்டு அவங்களே கொடுத்துருந்தாங்க.
அவங்களே கொடுத்துருந்தாங்க.
அதுக்கப்புறம் இந்த இடத்துல ப்ரெஷ் இதெல்லாம் மாட்டியிருக்கோம். இந்த இடத்துல ஒரு கண்ணாடி மாட்டியிருக்கோம்.
இல்ல உங்களோட இங்க கூட ஒரு போட்டோ மாட்டி வச்சிருக்கீங்களே உங்களுக்கு.
எல்லா பக்கமும் நம்ம ஃபோட்டோ தான் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்ச உடனே இந்த இடத்துல ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது நம்ம ஃபோட்டோ பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பொம்மையை ஒன்று மாட்டி வச்சிருக்கோம். அப்புறம் இந்த லைட்ல ஆஃப் பண்ணிட்டோம்னா இந்த லைட் போட்டுக்குவோம் நைட்டு.
இங்க ஒரு லைட் இருக்கு.
இங்கே ஒரு லைட் இருக்கு. அதுக்கப்புறம் எங்களோட ட்ரெஸ்ஸு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் இந்த இடத்துல போட்டு வச்சுருப்போம்.
இது வந்து பாத்ரூம். அதுக்குள்ள பெருசா ஒண்ணும் இல்ல.
பாத்ரூம் அது கடைசியாக காட்டலாம். அப்புறம் இப்படியே வந்தோம்னா இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. அப்படியே இப்படி வந்தோம்னா ஒரே பெட்ரூம் தான்.
ஒரு பெட்ரூம் இல்ல, ஒரே ஒரு பெட்ரூம்.
அதுக்கப்புறம் இப்படி வந்தோம்னா இந்த இடத்துல வந்து பீரோ வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரொமோஷன். அப்புறம் இந்த இந்த ரூம்ல ஒரு சார்ஜர் இருக்கும். அப்புறம் இந்த இடத்துல வந்து கண்டென்ட் எழுதுறதுக்கான நோட்டெல்லாம் இந்த இடத்துல இருக்கும். அப்புறம் ஒரு வாட்டர் can, டெய்லியுமே நைட்டு தண்ணி குடிக்க இருந்தால் இங்கே அப்படியே வாட்டர் can ஒன்று வச்சிருக்கோம். தம்பிக்கு வந்து பேம்பஸ், அதான் ஏதோ ஒரு பிளாக்ல ஏதோ ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருப்போம்ல, போன விளாக்ல சொல்லியிருந்தோம். அதனால அந்த இருபது ரூபா பாக்கெட்டே வாங்கி நான் நிறைய வச்சுருக்கோம். அப்புறம் தம்பியோட ட்ரெஸ் எல்லாம் இது பூரா. அதுக்கப்புறம் ரெகுலர் யூஸ் மதுவோடது.
அதோட ரெகுலர் யூஸ்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ரெண்டு தலைவாணி வந்து ஸ்டாக் வச்சுருக்கோம். போன விளாக்ல பார்த்துருப்பீங்க.
பாயும் இருக்கு.
பாயும் இருக்கு மேலே, கட்டில். இது வந்து ஒரு ப்ரொமோஷனில் வாங்கினோம், ஒரு ப்ரொமோஷனில் கொடுத்துருந்தாங்க. இப்படி தான் இருக்கும்.
India's customised gift.
India's customise gift. உங்களோட ஃபோட்டோ போட்டு தலைவாணி உரை, அப்புறம் அந்த பெட் கவர் இதெல்லாம் கொடுப்பாங்க, பெட்ஷீட்டு. அதுக்கப்புறம் அயன் பண்ணுறதுக்கு வந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்போ சரி இப்படியே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இது வந்து ஒரு லைட்டு நைட்.
இந்த பெட்.
இது ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிட்டோம்னா இந்த லைட்டு போட்டோம்னா நைட்டு இப்படி இருக்கும். பெட்ரூம் வந்து ரோஸ் கலரில் இருக்கும். இன்னும் கொஞ்சம் இதானதுக்கப்புறம் நல்லா தெரியும். அப்புறம் இந்த இடத்துல நாங்கள் இப்படி தூங்கி எந்திரிச்ச உடனே இப்படி நேராக பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ இருக்கும்.
ஸோ அங்கே வந்து எங்களோட ஃபேவரட் ஃபோட்டோ. ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்து வச்சுதான்.
அப்புறம் இது எங்களோட ஃபேவரட் ஃபோட்டோ சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் தேவையில்லாத பொருளெல்லாம் அங்கே போட்டு வச்சுருக்கோம், யூஸ் பண்ணாத பொருளெல்லாம்.
ரொம்ப யூஸ் பண்ணாது.
அப்புறம் இது வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து நம்மளோட வளகாப்பு ஆல்பம் வந்துருச்சு. அடுத்த விளாக் அநேகமாக அதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லையா?
அவ்வளோதான். இதுதான் ஹோம் டூர்.
அவ்வளோதாங்க. அப்புறம் பாத்ரூம்லாம் பெருசாக காட்டணும்லாம் ஒன்றுமே இல்லை. பாத்ரூம் வந்து இதாங்க bathroom, western toilet.
Western toilet, ரெண்டு டப்பா ஒரு பக்கெட்டு.
அதுதான். ரெண்டு டப்பா ஒரு பக்கெட் அவ்வளோதான் வச்சுருக்கோம். தம்பி வந்து குளிப்பாட்டுறதுக்கு வந்து இந்த பக்கெட்.
இது வந்து முன்னாடி இருந்தவங்க வந்து சரியா வந்து இந்த வீடு ஃபுல்லாவே க்ளீன் பண்ணல. நிறைய உப்பு கரை அப்படியே கரை மாதிரி படிஞ்சிருக்கு. நாங்களும் போட்டு நாரை வச்சு தேடி தேடி தேய்க்கிற போக மாட்டேங்குது. ஸோ அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும். ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த வாசல்.
அவ்வளோதாங்க ஹோம் டூர். ம்
ஆனால் எங்களுக்கு அதை நாங்கள் என்ன நம்ம சொல்கிறோம்,
இப்போ கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் வெளியிலலாம் உங்களுக்கு கிளைமேட் எப்படி இருக்குன்னு காமிச்சிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த லைனில் நாங்கள் இருக்கிறது வந்து மொத்தம் மூணு வீடு தான். இங்கே பார்த்தீங்கன்னா வியூ சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஆனால் இப்படி வந்து நின்றுட்டு இதுலேயே உங்களுக்கு பாதி பேருக்கு இருக்கிறவங்களுக்கு ஓ இந்த வீட்லேயும் இங்கே தான் இருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சிடும்.
இது வந்து பார்க்கு.
இது வந்து பார்க்குங்க. ஈவினிங் ஆனால் இங்கே பசங்களாம் ஒரு விளாக் எடுத்து போடணும்.
இந்த பார்க்கு ஒரு நாள் லாக் எடுத்து போடணுமாமா.
ஒரு அஞ்சு மணிக்கு மேலே பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல விளையாடுவாங்க. நம்ம கார் வந்து அந்த இடத்துலயே தான் நிற்கும் எப்போவுமே.
குட்டி குட்டி பசங்க
இப்போ தெளிவாக சொல்லிடுறேன் எதுக்காக காலி பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சின்ன குழந்தையிலே என்னை அந்த ஊருக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அந்த ஊருக்குள்ளே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. சுற்றி முற்றி அந்த இருபத்தி நாலு வருஷத்துக்குள்ளே நான் பக்கத்து பக்கத்தில் அங்கங்கே அங்கங்கே அங்கேயே தான் இருந்தேன். எனக்கு அந்த ஊர் அந்த ஏரியா விட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஏன் அவ்வளோ இதில் ஏன் வந்தீங்க, இதெல்லாம் எங்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னா, ஃபஸ்ட்டு இருந்த ஓனர் வந்து கொஞ்சம் இவங்களுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனை போயிட்டு இருந்தது. அதனால கேஸ் போயிட்டு இருந்தது.
கேஸ் போயிட்டு இருந்தது.
அதுக்கப்புறம் வந்து அவங்ககிட்டயே கொடுத்துட்டாங்க. ரொம்ப டார்ச்சராக இருக்கும், நமக்கும் அவங்களுக்கும் வேறு செட் ஆகாது. அதுக்கப்புறம் நம்ம அங்கே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தோம். அப்போலேருந்து நாங்கள் வீடு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் வெளியிலலாம் சொல்லலை. எனக்கு வந்து இந்த திருப்பூருக்குள்ளே வந்து உங்களுக்கு எஸ்ஆர் நகர்னா தெரியுமா என்னன்னு தெரியல. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து எஸ்ஆர் நகரில் ஒரு வீடு வாங்கி கட்டணும், பெருசாக கட்டணும், அது வந்து என்னோட ட்ரீம் ஃபுல், என்னோட மொத்த ட்ரீமே அதுதான் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் இப்போ ஓரளவுக்கு செட்டில் ஆனதுக்கப்புறம் ஒரு வீடு கட்டணும், அது எஸ்ஆர் நகர்லேயே கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை, மிகப்பெரிய ஆசை எனக்கு சின்ன வயசுலேருந்தே. ஸோ வீடு கட்ட முடியலைனாலும் ஒரு வாடகைக்காவது அங்கே நம்ம ரெண்ட்டுக்காவது அங்கே போய் நம்ம இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. வேறு எங்கேயுமே நான் வீடு பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதமாக மது சொல்லிகிட்டே இருந்தா, பாருங்க பாருங்க பாருங்க. நான் அசால்ட்டாக விட்டுட்டேன், கிடச்சிரும் கிடச்சிரும் கிடச்சிரும்ட்டு. பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு ஒரு மாதம் கிட்ட இங்கே நான் அலைஞ்சிட்டே இருந்தோம், எங்கேயுமே கிடைக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்ட் அமௌண்ட்லாம் ரொம்ப அதிகம். ஸோ எஸ்ஆர் நகரில் நம்ம இருக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். கடைசியில் வந்து இவங்க ரொம்ப டார்ச்சர், இடம் வாங்கி வியாழக்கிழமை கிரையம் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாம் முடிஞ்சு வெள்ளிக்கிழமையே பார்த்தீங்கன்னா தம்பி இருந்தால் படியெல்லாம் இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஃபோட்டோ உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அஞ்சு மணிக்கு, அதுவும் காலையில் அஞ்சு மணிக்கெலாம் படியெல்லாம் இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எங்களுக்கு ஏற்கனவே ஆகாது, படியெல்லாம் இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் விட்டுட்டோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அந்த ஜேசிபி வச்சு ஃபுல்லாக மண்ணெல்லாம் அள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமும் நம்ம இருந்தால் ரொம்ப சண்டையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஃப்ரீயாக விட்டுட்டு
நாங்க பாலே காய்ச்சாம சண்டே வந்து பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டோம்.
பாலே ரொம்ப நிறைய கஷ்டம். ஏன்னா அதுக்கப்புறம் நாங்கள் திங்கக்கிழமை தான் பால் காய்ச்சலான்ட்டு இருந்தோம். அவங்க பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு காலி பண்ணிடு அப்படின்னு கூப்பிட்டு சொன்னோம். வாப்போன்னு தான் பேசினா எனக்கு டக்குன்னு வாப்போன்னு பேசினா யாராக இருந்தாலும் பிடிக்காது எனக்கு. அவங்க வந்து இந்த மாதிரி நீ இப்போ எடுத்துரு, நான் ரெண்டு தெளிவாக அவங்கள்ட்ட சொல்கிறேன். நான் அவங்கள்ட்ட இது வரைக்கும் பேசினதெல்லாம் கிடையாது. ஒம்பது வருஷமாக அந்த வீட்டில் தான் இருக்கேன். அவங்க வந்து ஆப்போசிட்டில் இருந்தும் எதுவுமே நான் அவங்கள்ட்ட பேசினதே கிடையாது. யார் என்ன ஏதுன்னு தெளிவாலாம் சொல்ல விரும்பல. இந்த மாதிரி இவங்க ஒரு பர்சன், நாங்கள் ஒரு பர்சன் வைங்களேன். கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, அக்கா நாங்கள் இந்த மாதிரி க திங்கக்கிழமை தான் பால் காய்ச்சுறோம், காலையில்
இத்தனைக்கும் பழைய ஓனர் வந்து நான் வக்கீல்கிட்ட பேசிட்டேன், நீங்க திங்கட்கிழமை பால் காய்ச்சிக்கங்கன்னு அவரு தான் சொன்னாரு.
பேசிட்டேன், ம் நாங்களும் திங்கக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டேன்.
சரின்னு சொல்லி தான் நாங்க இருந்தோம். அவங்க முன்னாடியே இருந்தா நாங்க வெள்ளிக்கிழமை வந்து வாங்கி இருப்போம்.
அப்புறம் அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ஒம்பது மணிக்கு வந்து ஜேசிபி வந்து எல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை வந்து நாங்க பந்தல் போட்டிருந்தோம் இல்லையா, அதை வந்து பிரிச்சுட்டு இருந்தோம்.
அந்த வீடியோ உங்களுக்கு போடுறோம். அடுத்து வந்து அந்த வீடியோ உங்களுக்கு போடுறோம், பார்த்துட்டு வாங்க. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, காலி பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைக்கா நான் திங்கக்கிழமை ஒரு பன்னெண்டு நைட்டுக்குள்ளே நான் காலி பண்ணிடுறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை திங்கக்கிழமை எட்டு மணிக்கு உன்னோட உள்ரூம் வந்து நான் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருவேன், நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, உள்ரூம் விட்டுரு, குழந்தை இருக்கும், ஒய்ஃப் இருக்கும், இன்னொருத்தவங்க ரெண்டு பேரும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து பெயிண்ட் அடிக்கிறது வந்து எப்படி இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வேற என்ன சொன்னாங்க,
என்ன சொல்றது, ஓனரே போயிட்டான், உனக்கு என்ன, நீ இங்க இருக்க.
நிறைய பேசினாங்க. அதெல்லாம் சொன்னால் கொஞ்சம் ஓனரே போயிட்டான் உனக்கு என்ன நீ இங்கே இருக்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி, சொந்த வீடு இருக்குது. எங்கள் அம்மா நிறைய டைம் சொன்னாங்க, இவளும் சொந்த வீடு வச்சுருக்கா, நானும் சொந்த வீடு வச்சுருக்கேன், ரெண்டு பேருக்குமே சொந்த வீடு இருக்குது. இருந்தாலும் நம்ம வாடகை வீட்டில் இருந்துட்டு, அதுவும் இவங்க ஓனர் கிடையாது, விற்றுட்டாங்க, இப்போ இவங்க தான் ஓனர், என்னதான் இருந்தாலும் நம்ம கேட்டு தான் ஆகணும். அப்போ அவங்க ரெண்டு என்ன சொல்கிறாங்க, இந்த செகண்ட் டே நான் உன்னை நினச்சேன்னா எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வெளியே போட்டுருவேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கா நம்ம ஒரு மாதிரி எனக்கு சரியான கோவம் வந்துச்சு.
அடுத்த செகண்ட் இவரு டீச்சருக்கு கால் பண்ணாரு.
இந்த ஏன்னா எங்களுக்கு அவங்களுக்கு ஆகாது. ஏன்னா நாங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கோம், நிறைய பேர் வீட்டுக்கு வருவாங்க, நிறைய பேர் போவாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு பார்த்துட்டு என்ன ஏதுன்னு நினச்சாங்கன்னு தெரியல. ஆரம்பத்துலேருந்து எனக்கும் அவங்கள பிடிக்காது, அவங்களுக்கும் என்னைய பிடிக்காது, எங்களை பிடிக்காது, என்னைய பிடிக்காது. மோஸ்ட்லி எங்கள் அம்மா என்னையெல்லாம் பிடிக்காது. ஏன்னா ஒம்பது வருஷமாக நாங்கள் அந்த வீட்டிலே இருக்கோம். நாங்கள் வந்து ஓனர் அண்ணனுக்கு வந்து ஓனர் அண்ணன் அவங்க நாங்கள் முன்னாடி இருந்த ஓனருக்கு வந்து நான் வந்து ரொம்ப க்ளோஸ், ஒரு கூட பிறந்த தம்பி மாதிரி என்கிட்ட நல்லா பேசுவார்.
ஏன்னா அவங்களோட ஆப்போசிட்ல தானே,
ரெண்ட் அமௌண்ட் கொடுக்க முடியல அப்படின்னாலும் கேஷுவலாக விட்டுருவார். அதுவும் இல்லாமல் நாங்கள் யூடியூபரு யூடியூபராக இருக்கிறதுனால அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கள் வீடியோ பார்க்குறாங்க, எங்கள் வீட்டில் தான் ரெண்ட்டுக்கு இருக்காங்க அப்படின்னோடனே அந்த அண்ணெல்லாம் எங்கிட்ட கூப்பிட்டு இதெல்லாம் சொல்லுவார். இந்த அண்ணே கேட்டாங்கப்பா, அவங்கள கேட்டாங்கப்பா அப்படின்லாம் சொன்னார். ரொம்ப ஜாலி டைப்பாக இருப்போம். அது வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அப்படி இருக்கும்போது
அதனாலே வந்து நாங்க எங்கேயுமே வீடு மாறாமையே இருந்தோம்.
வீடு எங்கேயுமே மாறல, ஒம்பது வருஷம் ஒரே வீடு,
நாங்க அந்த வீட்டுல இருந்தாலுமே நாங்க அது வந்து ஒரு சொந்த வீடு மாதிரி தான் இருந்தோம்.
சொந்த வீடு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. சரி காலி பண்ணிட்டு வரும்போது சங்கடமாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் பேசிட்டாங்களா, அப்போ எனக்கு சரியான கோவம். உடனே ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னோடனே எங்கள் அம்மா கால் பண்ணி இந்த மாதிரி சொல்கிறேன். எங்கள் அம்மா உடனே வந்துட்டாங்க.
இப்படி ஆன உடனேவே அங்க இவங்களோட சொந்த ஊர் ஊட்டி கூடலூர் இருக்குல்ல, அங்க வந்து ஒரு ஐயர் வந்து எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க.
அந்த ஐயர் காலி பண்ணலாமா அப்படின்னு.
அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரிங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்றது, இன்னும் பால் காய்ச்சலை அப்படின்னு சொன்னதுக்கு, சரி நீங்க பாத்திரத்தெல்லாம் கொண்டு போய் வச்சிருங்க, வச்சுட்டு அடுப்பு மட்டும் பற்ற வைக்காதீங்க, திங்கக்கிழமை பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் எதுனாலும் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க.
அப்போ உடனே என்ன பண்ணேன், சரி ஈச்சரை அம்மா வர சொன்னாங்க. ஈச்சரை வச்சு எல்லா பொருளுமே ஏற்றிட்டோம். நான் ஒரு எனக்கு வந்து பகல் டைமில் வந்து இருபத்தி நாலு வருஷமாக ஒரே ஊரில் இருந்துட்டு நான் நைட்டு தான் சொல்லிகிட்டே தான் இருந்தேன், மது இருபத்தி நா இருபத்தி நாலு வருஷமாக ஒரே ஏரியாக்குள்ளேயே இருந்துட்டேன், பகலில் காலி பண்ணிட்டு நான் போகிறது எல்லோரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, இத்தனை வருஷம் ஒரே ஊருக்குள்ளே இருந்துட்டு காலி பண்ணிட்டு போகிறாங்க.
சொல்லிட்டே இருந்தாரு, பகல்ல வேணாம், நைட்டு பத்து மணிக்கு மேல எடுக்கலாம்.
அதுவும் இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா
கிட்டத்தட்ட நாங்க இருந்த அந்த பழைய வீட்லயே வந்து பத்து வருஷம் இருந்திருக்கோம்.
இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா பகல் டைம்ன்றதை விட ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால மொத்த பேருக்கு லீவு. ஸோ இத்தனை வருஷம் ஒரே ஊரில் இருந்து எனக்கு அந்த ஏரியாவில் தெரியாத ஆளே இல்லை, எல்லாத்தையுமே தெரியும். ஏன்னா இருபத்தி நாலு வருஷம் உள்ளேருந்து கடைசி எண்டு வரைக்கும் எல்லா ஒரு எல்லாருமே பார்த்தா பேசுவாங்க, பழக்க வழக்கம். அதுக்கப்புறம் நான் இந்த யூடியூப் ஃபீல்டில் வந்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் க்ளோஸ் ஆகிட்டாங்க. நல்லா வீடியோலாம் சூப்பராக இருக்குது, எங்களை எல்லாம் நல்லா பேசுவாங்க. அப்போ நான் மதுகிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன், மது பகல் டைமில் காலி பண்ணவே கூடாது, நைட் டைமில் யாருக்கும் தெரியாமல் இங்கே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, அதே பேர் இருக்குது, நைட்டு தான் எடுத்துக்கலாம் அப்படி எடுத்துக்கலான்னு தான் பிளான்.
அப்போ திங்கக்கிழமை காலையில பால் காய்ச்சி நைட்டு பத்து மணிக்கு பாத்திரம் எடுத்துக்கலாம்னு பேசினோம்.
இவங்க வந்து
அப்பவும் நான் இவர்கிட்ட சொன்னேன், ஏங்க அவங்க வாங்கிட்டாங்க, நம்ம அதுக்கப்புறம் இருக்கிறது நல்லது இல்லை, நம்ம காய்ச்சணுன்னே எடுத்துக்கலாம், எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருந்தேன்.
ம் ரொம்ப டார்ச்சர், ஃபுல்லாக கசகசன்னு இருக்கும்.
ஒரு மணி ஒன்று ரெண்டு மணி இருக்கும். அப்படியே கொண்டு வந்து பெரிய பெரிய பொருள், அதாவது கட்டல் பீரோ அதெல்லாம் மட்டும், ஃப்ரிட்ஜு இதெல்லாம் மட்டும் இருக்க வேண்டிய இடத்துல வந்து அப்படியே வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் அப்படியே மூட்டை மூட்டையா கொண்டு வந்து உள்ள வச்சுட்டு போயிட்டோம்.
ஆனால் ஆனால் பொய் சொல்லக்கூடாது, எனக்கு வந்து அந்த டைமில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அந்த கட்டில் இவங்க அப்பா வாங்கி கொடுத்த அந்த இதெல்லாம் பீரோலாம் தூக்கவே முடியல.
பீரோ
இருபது பேர் இருபது பேர்கிட்ட இருந்திருப்பாங்க.
இருபது பேர்கிட்ட இருப்பாங்க.
எனக்கு எல்லா டைம்லேயும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து எல்லா டைம்லேயும் கூட இருந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் கூப்பிட்ட உடனே நிறைய பேருக்கு இத்தனைக்கு வே வேலை இருந்துச்சு.
இத்தனைக்கே இவரு சொன்னதுமே அடுத்து ஒரு பத்து ஒரு கால் மணி நேரத்துல எல்லாருமே வந்துட்டாங்க.
அடுத்த எல்லாருமே வந்துட்டாங்க. எனக்கு அவங்களையெல்லாம் விட்டுட்டு இந்த ஏரியாவுக்குள்ளே வந்து இங்கே இருக்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த இடம் வந்து ஒரு ஃப்ரீ
ஏன்னா இவர் வந்து அங்க ரோட்டுக்கு போய் நின்னாலே
போய் ரோட்டில் போய் நான் நிற்பேங்க. யாராவது ஒரு ஆள் வந்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸு. அப்போ வந்து அப்படியே நின்று அப்படியே கூட்டமாக அப்படியே நிற்போம்.
அப்படியே கூட்டம் சேர்ந்துரும்.
அப்படியே ஒரு one hour two hours one hour two hour அப்படியே ரோட்லேயே நிற்போம்.
இப்ப இங்க வந்துட்டு எங்கேயுமே வெளியே
டெய்லி இதே தான். ஒரு ஆறு மணிக்கு நான் போய் ரோட்டில் சும்மா போய் நின்னேன்னா அங்கே இருக்கவங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ நிறைய பேர் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஏரியாவில் உள்ளவங்க
இவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட அம்மாங்க அவங்க எல்லாமே என்கிட்ட பேசுவாங்க.
எல்லாருமே பேசுவாங்க.
அப்படி இருந்துட்டு எனக்குமே அங்கிருந்து ஒரு மூணு வருஷம் தான் நான் அங்க இருந்தேன்.
ம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்து அப்போது
அப்படி இருக்கும்போது எனக்கே சங்கட்டமா இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு இருக்கும்.
காலி பண்ணிட்டு வந்துட்டோம். வந்துட்டு அப்போ இங்கே வந்து ஜாலியாக இருக்குது. வந்துட்டு ஒரு நாலு நாள் கஷ்டமாக இருந்தது.
இங்க வந்து நாங்க வரக்கு வந்து ரொம்ப யோசிச்சோம். ஏன்னா தெற்கு பார்த்த வாசலு, அது இல்லாம எங்களுக்கு வேற வழியும் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல.
யோசிச்சோம், எங்களுக்கு இன்னும் வாசல் செட் ஆகலை. நாங்கள் கூட பரவாயில்லைங்க. பக்கத்து வீட்டில் அந்த தம்பி வீடியோலாம் நிறையா பார்த்துருப்பீங்க, தெரியும்னு நினைக்கிறேன்.
நாங்க முன்னாடி இருந்தது ஹரிஹர்னி உங்களுக்கு தெரியும்ல.
நாங்களாம் நாங்களாவது பரவாயில்ல, வீடு ஏற்கனவே நாங்கள் பார்த்து வச்சுட்டோம், பெயிண்டெல்லாம் அடிச்சிட்டோம்,
ஆனா நாங்க என்ன பண்ணிட்டோம்னா, எங்க வீடு அவ்வளவுதான் நாங்க கொடுத்தாச்சு அப்படின்னு பழைய ஓனர் கால் பண்ணதுமே நாங்க இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் போட்டுட்டோம்.
ஓகே கொடுத்துட்டோம். ஆனால் அவங்க வந்து வீடு கூட பார்க்கலங்க.
போய் சரி வேணாம் எதுக்கு.
எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு வீடு, சொந்த வீடு வச்சுருக்காங்க அப்படின்றக்காக இப்படிலாம் ஒருத்தவங்களையெல்லாம் கஷ்டப்படுத்தி சொல்ல விரும்பல. அது வந்து நம்ம வாழ்ந்து காட்டணும். எனக்கு வந்து என்ன ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வீடு கட்டணும். எங்களோட அமௌண்ட்டில் என் பிள்ளைக்கு, எங்கள் அம்மா வந்து எனக்குன்னு கட்டி வச்சுருக்காங்க, அவங்க அம்மா வந்து அவங்க அவளுக்குன்னு கட்டி வச்சுருக்காங்க. எங்களோட பிள்ளைக்கு நாங்கள் ஒன்று கட்டணும்ல பெரிய வீடா அப்படின்னு எங்கள் ஒரு ட்ரீம். அதனால தான் நாங்கள் இன்ன வரைக்கும் எங்கள் அம்மா வீட்டை இன்னும் பெருசு பண்ணலாம், அவங்க வீட்லேயும் அவங்க வீடு இன்னும் கொஞ்சம் மாடி போட்டு பெருசு பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். நாங்கள் ஒரு வீடு கட்டணும், என் பையனுக்கு நாங்கள் ஒரு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் அந்த அதை நோக்கி தான் இதுக்கப்புறம் எங்களோட பயணமாக இருக்கும். இதுக்கப்புறம் எந்த செலவு, அடுத்து கார் வாங்குறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நாங்கள் ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கி ஒரு வீடை கட்டணும் அப்படின்றதுக்காக
ஆக்சுவலா நாங்க இப்பவே அதுக்கு தான் பிளான் பண்ணோம். ஆனா வந்து கார் டியூ ஆல்ரெடி போயிட்டு இருக்கனால நம்ம புதுசா ஹோம் லோன் கட்ட முடியாது அப்படிங்கறதுனால
பிளான் பண்ணோம். அதை சொல்ல மறந்துட்டேன். அவங்க வந்து வீடு கூட பார்க்கல. எவ்வளோ கஷ்டம். ஏழு மணி எட்டு மணி இருக்கும். ஏழு எட்டு மணிக்கு பொருளெல்லாம் வண்டியை வச்சு ஏற்றிட்டு இருக்காங்க. வீடு கிடைக்கல. அவங்க அந்த நைட்டில் போய் அவர் வீடு தேடுறாரு. எந்த நைட்லேயே வீடு போய் தேடினா நிறைய பேர் சந்தேகப்படுவாங்க. நம்மளே ஒரு நம்மளே ஒரு நைட் நேரத்தில் யாராவது வீடு தேடி வராங்க அப்படின்னா சந்தேகமாக இருக்கும்ல.
அது பார்த்த அன்னைக்கே பொருள் கொண்டு போய் வேண்டாம். இவரே வீடு போய் பார்க்கும்போது எதனால அந்த இடத்த விட்டு நீங்க காலி பண்ணி வந்தீங்கன்னு கேக்
வந்தீங்க என்ன ஏது அந்த நைட்டில் அவர் அந்த ரெண்டு அத்தனைக்கும் அந்த அண்ணனோட பிள்ளைக்கு அரிணிக்கு வந்து அந்த அன்னைக்கு பர்த்டேங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு பிறந்தநாள் கேக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு போகலாம், கடைசி கடைசி செலிப்ரேட் அதாக தான் இருக்கும் அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் ஒரு பிள்ளைய கேக் வெட்ட விடாமல் அந்த நைட்டில் பொருளெல்லாம் தூக்கிட்டு போக சொல்லி வச்சுட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க.
நாங்க கடைசியா அது செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிலாம் நினைச்சோம். அவங்க பாத்திரத்தெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு எங்க போறதுன்னு தெரியாம உட்கார்ந்துட்டு இருந்தாங்க.
அட்வான்ஸ் கொடுக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப பாவம். க குழந்தைய வச்சுட்டு, எங்கள் கை குழந்தைய வச்சுட்டு அதை பண்ணுறது இதை பண்ணுறது. எங்களோட ட்ரீம் இப்போ என்ன அப்படின்னா, நாங்கள் ஒரு பெரிய வீடு, எங்களால் பெரிய வீடு இல்லைனாலும் பெரிய வீடு இல்லைனாலும் ஓகேன்ற மாதிரி ஒரு வீடு கட்டணும்.
பெரிய வீடு இந்த அளவுக்கு நான் சொல்லிட்டேன், ஏங்க இந்த மாதிரி ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன்.
எப்போ இந்த அளவுக்காவது ஓரளவுக்கு நாங்கள் கட்டணும் அப்படின்றது எங்களோட ட்ரீம். கண்டிப்பாக தம்பி ஒன்றாவது போகிறதுக்குள்ளேயும் ஸ்கூல் சேர்க்கறதுக்குள்ளேயும் இந்த மாதிரி ஒரு வீடு கட்டுவோம். அது வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். இருந்தாலும் இவ்வளோ கஷ்டம்லாம் படுத்தக்கூடாது ஒருத்தவங்களை. அவங்க வீடு இல்லாமல் கொண்டு போய் அவங்க தம்பி வீட்டில் வெளியில் எல்லா பொருளையும் வெளியில் வாசலில் போட்டு அடுத்த நாள் வீடு தேடி அடுத்த நாள் கிடைக்காம அதுக்கு அடுத்த நாள் போய் வீடு தேடி அப்போ போய் அவங்க வீட்டில்
இப்போவும் வந்து அவங்க பொருள் வைக்கிறதுக்கு இடம் இல்லாம
இடம் இல்லாமல் சின்ன வீடாக பார்த்து ரொம்ப கஷ்டம். இவ்வளோ கஷ்டப்படுத்து ஒரு ஓனர்னு இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம், திமிரு இருக்கலாம், அவன் ஏன்னா அவங்களோட வீடு இடம் எல்லாமே இருக்கலாம்.
இப்போவும் அங்கதான் இருக்காங்க.
இருந்தாலும் ஒரு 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 கொஞ்சமாக ஒரு ஈர இறக்கம் இதெல்லாம் வேண்டாம், ஈவு இறக்கம் இதெல்லாம் வேண்டாம்.
ஈவு.
ஸோ ரொம்ப க எனக்கெல்லாம் அதை நினச்சா ப்ரெஷர் ஆயிரும். சரி, அதை பற்றிலாம் பேச வேண்டாம். யார் என்னன்னு தெளிவாக டீட்டெயிலாக நான் சொல்ல விரும்பலை. நான் ஒரு வீடு கட்டி நான் ஒரு சொந்த வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம சாதிச்சிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து சாதிச்சிட்டோம் அப்படிங்கும்போது அப்போது வந்து நம்ம நம்மளோட இடம் நம்மளோட வீடுங்கும்போது தைரியமாக பேசலாம். ஓகேங்க, நாங்கள் இதெல்லாம் சொல்லணும்னு நினச்சேன். சீக்கிரமாக நீங்களும் வந்து நம்ம வாடகை வீட்டில் இருக்க வரைக்கும் நம்மளை யாரையுமே எதுவுமே மதிக்க மாட்டாங்க. அது நாங்கள் பட்ட ஒவ்வொன்றா இப்போ தான் நாங்கள் கற்றுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம்.
ஆனா உண்மையாவே இவ்வளோ நாள் எனக்கெல்லாம் வந்து அப்பா அம்மா வீ- சொந்த வீடு தானே, அங்க இருந்துட்டு பாத்திரத்தை எடுத்துட்டு வரும்போது என்னடா அது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு உண்மையாவே.
இருந்துட்டு கஷ்டமாக இருக்கும்.
ஆனா நான் சொந்
இவ இத்த சின்ன வயசுலேருந்து இவ சொந்த வீட்டில் இருந்தவ. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஓரளவுக்கு இதுக்கு பண்ணதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஒரு சொந்த வீடு கட்டி இப்போ சொந்த வீட்டில் இருக்காங்க. எங்கள் அம்மா ஆரம்பத்துலேயே சொன்னாங்க. நான் எங்கள் அம்மா கூப்பிட்டப்போ கூட நான் கடைசி எங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அம்மா மட்டும் தனியாக இருக்காங்க தனியாக இருக்காங்கன்னு. அம்மாவை நாங்கள் கூப்பிட்டோம். கூப்பிட்டப்போ கூட நான் ச கொஞ்ச நாளாவது நம்மளோட சொந்த வீட்டில் இருந்துட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தான் அதெல்லாம் புரியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்த வீடு சீக்கிரம் எல்லோரும் சீக்கிரம் கட்டுங்க, கொஞ்சம் முன்னேறி வாங்க அப்படிங்கிறோன்னா எங்களுக்கு ஏஜ் டுவெண்ட்டி ஃபோர் தான் ஆகுது. இதுலேயே நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு வீடு இல்லாமலாம் இல்லை, ரெண்டு பேருக்கும் வீடு இருக்குது. இருந்தாலும் எங்களோட சொந்த இதில் கட்டணும் அப்படின்னு ஒரு அப்போனா தானேங்க நம்ம வீடு கட்டணும் கட்டணும் கட்டணும்.
ஏன்னா வீட்டுல வீட்டுக்குள்ள இருக்க ஒவ்வொரு பொருளுமே வந்து நாங்க ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா.
ஏன் நாங்கள் ஒவ்வொரு பொருளும் வாங்கி போட்டது. அப்போனா தானேங்க ஒரு வெறி வரும். இவ்வளோ கஷ்டப்படுறோம், இப்பயும் வாடகை வீட்டில் தான் இருக்கோம், இப்போவும் வாடகை வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு ஒரு வீடு.
ஏன்னா நாங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
ம் நீங்களும் அப்படின்றது எங்களோட எய்மாக இருந்தது.
அதனாலயே வந்து யாரையும் நம்பி இருக்க கூடாது.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இங்கே வந்து யாருமே இல்லாமல் தனியாக இருந்துட்டு பக்கத்தில்
நாங்க என்ன நினைச்சோன்னா, இன்னும் காருக்கு வந்து நாங்க முப்பது மாசம் டியூ கட்டி முடிச்சிட்டோம். மொத்தம் ஐம்பத்தி நாலு மாசம் டியூ, இன்னும் இருபத்தி நாலு மாசம் தான் டியூ.
அஞ்சு வருஷம் டியூ மொத்தம்.
சரி, இன்னும் ரெண்டு வருஷமா அங்க பந்தல் போட்டுட்டு அங்கேயே இருந்து- அங்க வந்து சரியா தண்ணி வசதி எல்லாம் கிடையாது. ஆனா இருந்தாலும் எங்களுக்கு அந்த வீடு மாதிரி இந்த வீடு வரல.
ம் இங்கே வந்து என்னென்னா தண்ணி
ஸோ இருந்துக்கலாம், இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹோம் லோன் போட்டு நம்ம புது வீட்டுக்கு போயிடலாம் அப்படி சொல்லி தான் நாங்க பிளான் பண்ணி எல்லாமே பண்ணோம்.
இங்கே வந்து என்னென்னா இப்போ நாங்கள் எங்கேயே ஒர்க்கு ப்ரொமோஷன் ஒர்க்கு இந்த மாதிரி போகணுன்னா இந்த அன்னைக்கு தண்ணி வருமா வராதா அப்படின்னு கால் பண்ணி ஒவ்வொரு டைம் கேட்டுகிட்டே இருக்கணும்.
கடைசியில எல்லாமே
இங்கே வந்து ஒரு ப்ளஸ்ஸு எல்லாமே உள்ளேயே தண்ணியிலேருந்து எல்லாமே நாங்கள் எங்கே போகிறதுனாலும் தைரியமாக போகலாம்.
எங்கே போகிறதுனால தைரியமாக போகலாம். ஓகேங்க, அவ்வளோதான். இதெல்லாம் நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சோம். கூடிய சீக்கிரம் நாங்கள் ஒரு சொந்த வீடு கட்டணும். இப்போ எங்களோட ட்ரீம் பூரா அதில் தான் இருக்கும். நீங்களும் ஒரு சீக்கிரமாக ஒரு வீடு கட்டுங்க. வாடகை வீட்டிலே எவ்வளோ நாள் தான் இருப்பீங்க? இதோ ஒவ்வொரு நாள் எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. இதெல்லாம் நாங்கள் கற்றுக்கிட்டது கொஞ்சம் கொஞ்சமாக. ஃபஸ்ட்டுலாம் அமௌண்ட்டெல்லாம் தண்ணி மாதிரி செலவு பண்ணிகிட்டே இருந்தோம். இதுக்கு வாங்குறது அது வாங்குறது, ஒரு நேரம் சாப்பிட்றது அறநூறு எழுநூறு இந்த மாதிரி ஃபுல்லாக கடையில் அப்படி இப்படின்னு ஃபுல்லாக செலவு பண்ணோம். இதெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு கஷ்டமாக பட்டு வரும்போது தான் அந்த காசில் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருக்கலாம் சேர்த்து வச்சிருக்கலாம். நாங்கள் வீடு காலி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட எழுபதாயிரரூவா சம்திங் செலவாயிருச்சு. கடைசியில் நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது வந்து சண்டே வந்து போன சண்டேவா போன சண்டேயில் வந்து எங்கள்கிட்ட கையில் இருந்தது வெறும் முந்நூறுரூவா தாங்க. அதையும் சிக்கன் ஒரு இரநூறுவாய்க்கு வாங்கிட்டு கையில் நூறுரூவா வச்சுருந்தோம். எண்பது ரூபா வந்து தம்பிக்கு பேம்பர்ஸ் அது இதுன்னு வாங்கிட்டு இருபது ரூபா தான் எங்கள் கையில் இருந்தது மொத்தம். நகை அதெல்லாம் விடுங்க, அது அதெல்லாம் வேறு. கையில் எங்கிட்ட இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் இருபது ரூபா தான். அதெல்லாம் நாங்கள் வச்சுட்டு எவ்வளோ காசு, வெறும் இருபது ரூபா வச்சுட்டு என்ன பண்ணுறது ஏன்னு ஒன்றரை கிலோ சிக்கன் எட்டு வர சொன்னால் ஒன்றரை கிலோ வந்து முந்நூற்றி இருபது ரூபா. எங்கிட்ட இருந்ததே முந்நூறுரூவா. நான் ஒன்றே கால் கிலோ எட்டு வந்தேன். அதை வெளி மதுட்ட சொன்னால் சங்கட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டம். இதெல்லாம் யாருனால திடீர்னு காலி பண்ணி அது இதுன்னு எவ்வளோ செலவாயிருச்சு. நாங்கள் நிறைய விஷயம் யோசிக்கல, காலி பண்ண இவ்வளோ செலவாகுமான்ட்டு. கணக்கு போடல. ஆர்ஓ அது ஆர்ஓகே கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட வந்துருச்சு.
அது
அதை தேர்ட்டீன் தௌசண்ட் கம்மி பண்ணி தெரிஞ்சவங்கன்றனால கம்மி பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் நிறைய அந்த வண்டி செலவு அங்கே இங்கே அது இதுன்னு அப்புறம் ஏகப்பட்ட செலவு.
இன்னுமே வந்து வாஷிங் மிஷின் இல்லாம இங்க நாங்க மட்டும்தான் தனியா இருக்கோம்.
வாஷிங் மிஷின் இல்லாமல் இந்த இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வாஷிங் மிஷின் இல்லாமல் நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். நாங்கள் மட்டும்தான் மாடியில் போய் கையில் துவைச்சிட்டு இருக்கா மாதிரி.
காலையில அதுல அடிபட்டதுதான் இது. அப்புறம் இவரே துவைச்சிட்டாரு எல்லாத்தையும்.
எல்லாமே வாஷிங் மிஷின் ஏசி அது இதுன்னு போட்டிருக்காங்க. எங்களுக்கு ஏசி வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும் எல்லாம் ஆசை தான்.
ஆனா நான் சொல்லிட்டேன், சொந்த வீடு கட்டிட்டு என்ன வேணா வாங்கி போட்டுக்கலாம்.
சொந்த வீடு கட்டிட்டு தான் ஏசி நம்ம போடணும்.
ஏன்னா நம்ம திருப்பி இந்த வீட்டுல இருந்து பொருள் எடுக்கணும்.
ஏன்னா இப்போவே இவ்வளோ பொருள் வந்து இருக்குது. இந்த பொருளெல்லாம் தூக்கிட்டு வர்றதுக்கே ஒரு வழி ஆகிட்டு.
இதெல்லாம் எடுத்துட்டு வரக்குள்ளேயே
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மேலே தூக்கிட்டு வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
அதுலயுமே பீரோல நாலஞ்சு இடத்துல அடிபட்டுருச்சு.
பீரோல்லாம் ரொம்ப அடிபட்டுருச்சு. ஓகேங்க, இதெல்லாம் நாங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சோம். முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட்டை சேர்த்து வைங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். பாய்.